கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம், ஆஹ் இந்த வசனம் உங்க மத்தியில சொல்றதுக்கு ஆண்டவர் என்ன பாரப்படுத்தினாரு. ஆஹ் இது வந்து உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். யோவான் பதிமூணு எட்டு, அடுத்து சங்கீதம் ஐம்பத்தி ஒண்ணு எடுத்துக்கிறீங்களா? ம். யோவான் பதிமூணு எட்டு. பேதுரு அவரை நோக்கி, நீ ஒரு காலம் என் கால்களை கழுவப்படாது என்றான். இயேசு அவனுக்கு பிரதித்திரமாக, நான் உன்னை கழுவ விட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கில்லை என்றார். நான் உன்னை கழுவ விட்டால் என்னிடத்தில் உங்களுக்கு உனக்கு பங்கு இல்லைன்னு சொல்லி பேதுருவை பார்த்து ஆண்டவர் சொல்றார். ஆண்டவர் வந்து அது நம்ம அதை நான் வந்து விவரிச்சு சொல்ல வரல. இன்னைக்கு சுத்தமாகற பற்றி ஆண்டவர் எப்படி நம்மளை கழுவுறாருங்கிறத பற்றி தான் நான் பா- நான் வந்து இந்த வசனம் எனக்கு ரொம்ப ஒரு வெளிச்சமாக உங்க மத்தியில சொல்றதுக்கு ஒரு ஆர்வமாக ஆண்டவர் என்னை ஏவினார். இன்னைக்கு நம்ம வந்து உலகத்துல என்ன செய்யறோம்? வீட்டை கழுவுறோம், பொருள்களை கழுவுறோம், ஆஹ் வந்து ஆஹ் வீட்டு நிலைகளை கழுவுறோம், ஆஹ் து- துணியில நல்லா சோப்பு போட்டு நல்லா எல்லாம் கழுவுறோம். ஆஹ் என்ன என்ன எங்க எங்க ஊர்ல எல்லாம் ஆயுத பூஜைன்னு ஒரு பண்டிகை வந்தாக்க எப்பா காலையில இருந்து ராத்திரி அவங்க வந்து சாமி கும்பிடுற வரையும் வந்து எங்க இடுப்புலாம் உடைஞ்சு போயிடும். வீடு வாசலை கழுவி, பொருள்களை கழுவி, எல்லாத்தையும் பண்ணி, அதை பண்ணி, இதை பண்ணி, இவங்களை வீட்டை வீட்டுக்குள்ள வந்து இந்த ஆம்பளைங்களை வந்து ஆஹ் பூஜை இடுறதுக்கு ஏற்றி விடுறதுக்கு முன்னால எங்களுக்கு போதும் போதும்னு ஆகி பிறந்த பெண்களுக்கெல்லாம். இப்ப என்ன வீட்டை அவ்வளவு தூரம் சுத்தம் பண்றாங்க, எல்லாத்தையும் சுத்தம் பண்றாங்க, எல்லாத்தையும் கழுவுறாங்க. அப்ப நம்மளுடைய நம்மளை வந்து எப்படி கழுவுறோம் அதை நம்ம இங்க பார்க்க போறோம். நம்மளை கழுவுறதுக்கு இப்ப மேல வந்து கழுவுனா ப- பத்தாது. மேல வந்து நல்லா சோ சோப் போட்டு கழுவிடுறோம், நல்லா வந்து வாசனையான சோப்புகளை போட்டு குளிக்கிறோம். இன்னும் சொல்ல போனா டெட்டால் சோப்புன்னு வந்துருக்குது, ஆஹ் இதெல்லாம் வாங்கி போட்டு நல்லா க- இதுன்றோம். கிருமி போ போறதுக்கு மெடிமஸ் சோப்புன்னு வந்திருக்குது, அதை வாங்கி போட்டு நல்லா குளிக்கிறோம், எல்லாம் பண்றோம். நம்ம இருதயத்தை கழுவுறோமா? நம்ம இருதயத்தை எப்படி கழுவுறது? நம்ம இருதயத்துல வந்து நம்ம ஆத்மாக்களை வந்து நிறைய பாவங்களும் அசுத்தங்களும் அசுத்தமான சிந்தைகளும் ஆஹ் வந்து கெட்ட கர்மங்களும் என்னென்னமோ வந்து நம்ம இருதயத்தை நிரப்பி அப்படியே கரையாக்கி போட்டிருக்குது. அதை எப்படி கழுவுறது? அதை தான் நம்ம பார்க்க போறோம். இங்க வந்து ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை கழுவ விட்டா, நான் உன்னை வந்து நான் உன்னை கழுவ விட்டா என்கிட்ட வந்து என்ன இல்ல, உனக்கு பங்கு இல்ல, நான் உனக்கு பங்கு தர முடியாது, என்னுடைய என்னுடைய ஆசீர்வாதம் உன்னை தர.
முடியாது. அதனால நம்ம கழுவணும்னு சொல்லி பேதுருவை பார்த்து சொல்றாரு. இன்னொரு ஒரு பத்திர பத்தை நம்ம பா- பார்க்கிறோம். சங்கீதம் ஐம்பத்தி ஒண்ணுல ஆஹ், வாசிக்கிறோம் ஒரு ஒரு சம்பவத்தை. சங்கீதம் ஐம்பத்தி ஒண்ணு எடுமா, எடுத்துட்டியா? அங்க அஹ், தாவீது சொல்றாரு ஒரு வசனத்தை, ஆஹ், தேவனே சுத்த இதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலவரமான ஆவியை என்னிடத்துல புதுப்பியும். ஆஹ், மேல என்னை என்னை கழுவி அருளும்னு ஒரு வசனம் இருக்கும், வாசி பார்க்கலாம்.
நீர் என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன். என்னை கழுவி அருளும், அப்பொழுது நான் உறைந்த மழையிலும் வெண்மையாவேன்.
ஆ, ஏழு. ஆ இங்க பாரு பாருங்க, இங்க பா- தாவீது ராஜா சொல்றாரு, ஏன்னா வந்து என்னை கழுவி அருளும். அங்கேயும் ஆண்டவர் கழுவ போறாரு பேதுருக்கிட்ட. இங்க ஆ, வந்து தாவீது சொல்றான், என்னை கழுவி அருளும், என் பாவங்கள் போறதுக்கு, நான் சுத்தமாகறதுக்கு அப்படின்னு சொல்லி, என்னை சோப்பினா என்னை சுத்திகரி அப்படின்னு சொல்லி என்னை கழுவி அருளும்னு சொல்லி கேட்கிறார். அப்ப இப்ப இது வந்து ஆ, அவருடைய ஆ, அவருடைய மனசு திருப்திக்கு ஆண்டவர்கிட்ட தன்னுடைய பாவங்களை அறிக்கை செய்து ஒரு சுத்திகரிப்பு ஆண்டவர் வந்து ஆ, ச- கொடுப்பாரு. அது சில வேளை தெரியும், நான் வந்து பல முறை அ- அ- அனுபவிச்சிருக்கிறேன். ஏதாவது ஒரு சின்ன சின்ன தப்புகள், கோபங்கள் ஏதாவது வந்து என்னுடைய ஆஹ் என்னுடைய இருதயத்தை வந்து ஒரு மாதிரி கரப்படுத்தி இருக்கிற போல, ரொம்ப ஒரு கஷ்டப்படுத்தி இருக்கிற போல நான் சில வேளை உணர்வேன். ஆண்டவர்கிட்ட என்னோட பாவங்களை அறிக்கை செய்து மன்னிப்பு கேட்டு அழுவேன். வந்து ரொம்ப நேரம் ஒரு மாதிரி போராட்டமா இருக்கும். நான் போராடி ஜெபம் பண்ணுவேன். அப்ப என்ன செய்யணும், தேவ மகிமை வந்து என்ன செய்யும், ஒரு மாதிரி அப்படியே நல்லா சுத்திகரிக்கும். கொஞ்ச நேரம் அப்படியே என்னை சுத்தி அப்படியே ரவுண்டு பண்ணும். அப்ப சில வேளை நான் சொல்லுவேன், ஏசப்பா உங்க அடியானையை என்ன செய்யுங்க, மன்னிங்க, உங்க அடியானையை சுத்திகரிங்க. சில வேளை பாசு பெட்ரூம்ல இருந்தானே இருப்பாரு, சில வேளை கொஞ்சம் தள்ளி நான் அங்கே இருந்தாலும் அவர் இங்கே இருப்பாரு. அந்த தேவ மகிமை அவ்வளவு தூரம் என்ன ரவுண்ட் அடிக்கிறது அப்படியே நான் பார்ப்பேன், கண் கூட பார்ப்பேன். அது செஞ்சதுக்கு பிறகு எனக்கு ஒரு விடுதலை உண்டாகும், என் மனசு ஒரு சமாதானம் உண்டாகும். பாருங்க, இப்படிலாம் நம்ம ஏசப்பா நமக்கு வந்து என்ன என்ன பண்றாரு, கிருபைகளை தந்து நம்மளை வழி நடத்துறாரு. ஆஹ் அடுத்து போற வசனத்தை நம்ம வாசிக்கலாம், எப்படி நம்மள சுத்திகரிக்கிறாரு. சரி, இதெல்லாம் அந்த அந்த காலத்து வசனங்கள். நம்ம வந்து ஏசப்பா உயிரோட இருக்கும்போதெல்லாம் செய்து காட்டினாரு, நடந்துச்சு சம்பவங்க. இன்னைக்கு எப்படி நம்மள சுத்திகரிக்கிறாரு, எப்படி கழுவுறாரு. ஆஹ் யோவான் பதினஞ்சாம் அதிகாரத்துல நம்ம வாசிக்க போறோம். நான் பிரசங்கம் பண்ண வர வசனம் நிறைய இடத்துல எப்பவுமே நான் ஒண்ணு ரெண்டு தான் வாசிட்டு போயிருவேன். ஏன்னா எனக்கு டைம் கொஞ்சம் தான் வாசி தருவாங்க. உம், யோவான் பதினஞ்சுல சொல்லப்பட்டிருக்குது. ஆஹ் அந்த ரெண்டு ரெண்டு மூணு வாசிக்கிறேன். என்னில கனி கனி கூடாது இருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்க இப்பொழுதே சுத்தமா இருக்கிறீர்கள். பாருங்க, அதிக கனிகளை கொடுக்க கொடுக்கறதுக்காக என்ன பண்றாரா ஆண்டவர் சுத்தம் பண்றாரு. எப்படி சுத்தம் பண்றாரு? அவருடைய உபதேசத்தினால, வேத வசனத்தினால, சபையில பேசப்படுகிற வார்த்தையினால என்ன செய்யறாரு? சுத்தம் பண்றாரு. நீங்க வேத வசனத்தை கேட்க கேட்க, உபதேசங்களை கேட்க கேட்க, பரிசுத்தவான்கள் வாயில இருந்து பேசும் பொழுது சில உதாரணங்கள், சாட்சிகள், வெளிப்பாடுகளோடு அவங்க பேசும் பொழுது உண்மையிலேயே சொல்றேன், நம்ம வந்து எப்படிதான் நம்ம வந்து ஒரு கொடுமையானவர்களா இருந்தாலும் சரி, நம்ம வந்து கடினமானவர்களா இருந்தாலும் சரி, எதிர்த்து நிற்கிறவர்களா இருந்தாலும் சரி, அந்த வசனம் வந்து என்ன செய்யும்? அவர்களை வந்து என்ன செய்யுது? கரெக்ட் பண்ணுது, பக்குவப்படுத்துது. அந்த அந்த மூர்க்கங்கள்லாம் ஆண்டவர் என்ன செய்யறாரு? அந்த வசனத்து மூலமாக அப்படியே வந்து அந்த இருதயத்தை சரி பண்ணி விடுவார். நீங்க என்னமோ நினைச்சுக்கிட்டு இருக்கலாம், அப்படியாக்கும் இப்படியாக்கும் வந்து ஆண்டவரை வந்து சரி பண்ண முடியாது, மன்னிக்க முடியாதுலாம் நினைக்கலாம். ஆனா வேத வசனம் நினைச்சிச்சுன்னு சொன்னா, வேத வசனம் வசனத்து மூலமாக ஆண்டவர் வந்து என்ன செய்வாரு? உங்களை கழுவி உங்களை சுத்தம் பண்ணி சரி பண்ணிடுவாரு. இந்த வேத வசனத்தை கேட்கறதுக்கு தான் என்ன செய்யணும்? அடிக்கடி சபையோட உறவு வச்சுக்கணும். சபையில வந்து ஓடி ஓடி வரணும், வசனத்தை கேட்கணும். வந்து நீங்க வசனத்தை படிக்கிறது மட்டும் இல்ல, சிலர் படிப்பீங்க, சிலர் சுத்தமா படிக்க தெரியாம படிக்க தெரிஞ்சு படிக்காம இருக்கிறீங்க. சிலர் படிக்க முடியலையே அழுகிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க, எனக்கு படிக்க தெரியலையே அப்படின்னு. ஆனா நீங்க படிக்க தெரிஞ்சு ஏன் என்ன செய்யலையா? துணிகரமாக படிக்காம இருக்கிறீங்க. எழுத்து கூட்டினாலும் வாசத்துல அந்த வசனத்துல வந்து ஜீவன் இருக்கிறது, விடுதலை இருக்கிறது, சமாதானம் இருக்கிறது. அந்த வசனத்தை வசனம் வந்து ஒவ்வொருத்தரும் என்ன செய்யும்? குணமாக்கும். நான் சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னால நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்பதானே வந்து புதிய ஏற்பாடு பைபிளை என் கையில எடுத்திருக்கிறேன், எனக்கு கொடுத்து விட்டுருக்கிறாங்க மெட்ராஸ்ல இருந்து. அதை பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாது. நம்ம வந்து சரி போல வயசு வயசுல ஆஹ் ஒரு ஒரு சின்ன சின்ன பிள்ளை, ஒரு பதினாறு வயசுல இருக்கும். அப்ப நான் என்ன செய்தேன், புதிய ஏற்பாடை வச்சு படிச்சுக்கிட்டு உட்கார்ந்திருந்தேன். பக்கத்துல ஒரு அம்மா என்ன செய்யறாங்க, எங்க சொந்தக்கார அம்மா, அவங்க நல்லா சாமி ஆடுவாங்க, குறி சொல்லுவாங்க, ரொம்ப ரொம்ப பக்தியா இருப்பாங்க. ஒரே எப்ப பார்த்தாலும் பட்டையும் பொட்டையும் வந்து எந்த அந்த பட்டை மாலையுமா தான் இருப்பாங்க அப்படியே. ஆஹ் அவங்க என்ன செஞ்சாங்க, நான் அதை படிச்சுக்கிட்டு அவங்க பாட்டுக்கு கீழே வந்துட்டாங்க. எனக்கு இது எது என்னாலதான் கீழே வந்தாங்கன்னு எனக்கு எனக்கு தெரியாது. நான் படிச்சு நான் படிக்கிற பகுதியை படிச்சுட்டு கொஞ்ச நேரம் சென்று அவங்கள தட்டி எழு எழுப்புனேன். அம்மா நேரம் ஆயிடுச்சு, என்ன இவ்வளவு நேரம் படுத்திருக்கிறீ அப்படிங்கிறேன். நீ அந்த புக்கு படிக்கிறதை நிறுத்திட்டியா? ஏம்மா புக்கு படிச்சா உங்களுக்கு என்ன? இல்ல அந்த புக்கு படிச்ச உடனே எனக்கு ஒரு மாதிரி ஆகி போச்சு. அப்ப பாருங்க, நான் படிச்சதே புக்கு, அவங்க பாசையெல்லாம் புக்கு தான், எழுத்து தான். ஆனா அந்த வார்த்தையில ஜீவன் இருக்கு, விடுதலை இருக்கு. பாத்தீங்களா? அவங்க அடிச்சு சொன்னாங்க, இன்னைக்கு அப்ப ஒரு மாதிரி இருந்துச்சு, ஆனா இப்ப கேட்கறது நல்லா இருக்கு, படிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கிற போல இருக்கு என் மனசுக்கு. அவங்க புருஷனை இழந்தவங்க, ஒரே ஒரு பிள்ளைய வச்சு தனியா ரொம்ப கஷ்டப்பட்டவங்க. அப்ப பாருங்க, இந்த வேத வசனத்துல எப்படி இருக்குது, எப்படி விடுதலை இருக்குது, சமாதானம் இருக்குது. வேத வசனத்து மூலமாக நம்மள சுத்தமாக்குறது. வேத வசனம் சுத்தமாக்கி சரி பண்ணுது. உனக்கு ஆண்டவர் கிட்ட கிட்டக்கு நெருங்கி விடு. இன்னும் உன்னை அதிக அதிகமாக அழுது ஜெபிக்க வைக்கும், இன்னும் ஆண்டவரை தேட வைக்கும், இன்னும் ஆண்டவருக்காக கொடுக்க வைக்கும், ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய வைக்கும், ஆண்டவர் அதிகமாக நேசிக்க வைக்கும், ஆண்டவருக்காக இன்னும் உன்னை போல சீர்பட சீர்கட்டு கஷ்டப்பட்டு கிடக்கிற ஆத்துமாக்கள் வந்து அவங்களுக்கெல்லாம் உதவி செய்ய வைக்கும். இந்த வேத வசனம் உன்னை சுத்தமாக்கிடுச்சுன்னா பாருங்க. இன்னொரு இன்னொரு ஒரு வார்த்தையை சொல்ல நான் மறந்துட்டேன். ஆஹ் என்னிலே கனி கொடாத இருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். அது அதிக கனிகளை கொடுக்கணும். இப்ப நீங்க சுத்தமானாதான் நீங்க என்ன செய்ய முடியும்? கனி கொடுக்க முடியும். பொழுது கேட்டது போல சிலதுக்கெல்லாம் வந்து என்ன செய்ய முடியும்? பிரயோசனமா பயப்பட முடியும். நீங்கள் என்ன செய்ய முடியும்? உங்களுக்கு பிரயோசனமா ஆசீர்வாதமாக இருக்க முடியும். நீங்க கனி கொடுக்கறத பார்த்துதான் உங்க கனி நிமித்தம் வந்து என்ன செய்வாங்க? அநேகர் சந்தோஷப்படுவாங்க. உங்களையும் பார்த்து சந்தோஷப்படுவாங்க. நீ அங்க போனதுனால நல்லா தான் இருக்கிற, நல்லா செழிப்பா தான் இருக்கிற, கனி கொடுக்க தான் செய்யற, பிரயோசனமா தான் இருக்கிற அப்படின்னு உன்னை பார்த்து மற்றவர்கள் என்ன செய்வாங்க? பாராட்டுவாங்க, சந்தோஷப்படுவாங்க. இங்க இன்னொரு மாசம் வார்த்தை வருது, கனி கொடுக்காத கொடி எதுவா அதை அறுத்து போடுவாருமே. பயம் இருக்குதா இல்லையா? இப்ப நீங்க உபதேசம் அப்ப சுத்தமாக சொன்னா சுத்தமானாதான் என்ன செய்ய முடியும்? கனி கனி கொடுக்க முடியும். இப்ப நம்ம ஒரு செடிகளை பார்த்து வந்து என்ன செய்யலாம்? கொத்தி விட்டு பிள்ளைகளெல்லாம் களையெல்லாம் பிடிங்கி விட்டு உரம் போடுறோம் அது கனி கொடுக்கறதுக்கு. நம்ம இருதயத்தை எதனால சுத்தம் பண்றோம்? கனி கொடுக்கறது நம்ம இருதயம் நம்ம நம்மளால கனி கொடுக்குறாங்களா? அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம எப்படி கனி கொடுக்கறது? வேத வசனத்தை கேட்டா தானே, சுத்தம் பண்ணாதானே கனி கொடுக்க முடியும். யோசிச்சு பாருங்க. அப்ப நீங்க அதிக கனியை சபைக்கும் பிரயோசனமா கனி கொடுக்க முடியும், மற்றவர்களுக்கும் உங்க வாழ்க்கைக்கும் பிரயோசனமாக என்ன செய்ய முடியும்? கனி கொடுத்து ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக ஒரு சாட்சிகளாக நீங்க தேசத்துக்கும் சபைக்கும் பிரயோசனமா இருக்குன்னு சொன்னா, நீங்க தேவ உபதேசத்தை, ஆண்டவருடைய உபதேசத்தை வசனங்களை கேட்க நீங்க அடிக்கடி சபைக்கு வர்றீங்கன்னு சொன்னா, சபையோட ஐக்கியமா இருப்பீங்கன்னு சொன்னா, ஏசப்பா உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாரு, உங்களை பயன்படுத்துவார். இந்த வார்த்தை நிமித்தம் உங்களுக்கு மிகுந்த பிரயோசனமா இருக்குன்னு நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன்.